ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு ஆனி மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். ஆனி மாதத்துல 3 மாத கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருக்கு. முதல் மாதம் தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி 6வது மாதம், அதாவது 15 ஜூன்ல இருந்து 16ஆம் தேதி ஜூலை வரைக்கும் இந்த ஆனி மாதம் இருக்கு. மாதத்தின் முதல் நாளே சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து 23ஆம் தேதி ஜூன் மாதம் புதனாகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறார். புதன் பாத்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். சுக்கிரனாகப்பட்டவர் ரிஷப ராசிக்கு, தன்னுடைய சொந்த வீடான அந்த ரிஷப ராசிக்கு 30ஆம் தேதி ஜூன் மாதம் பெயர்ச்சியாகி வர்றார். இந்த கிரகங்கள் தான், இந்த மாத கிரகங்கள் தான் இந்த மாதத்துல பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு கிரகங்கள். இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போது, என்னென்ன ஒரு மாற்றங்களை இந்த ராசி அன்பர்கள் அனுபவிக்க போறாங்க அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். kanni rasi அன்பர்களுக்கு ஆனி மாதம் ஒரு சிறந்த மாதமா? kanni rasi அன்பர்கள் நிறைய பேர் பயங்கரமான மனக்குழப்பங்கள். கேது தான் போயிடுச்சே சார், இன்னும் என்ன சார் மனக்குழப்பம் அப்படின்னு கேட்டோம்னா, அந்த 1.5 வருடம் கேதுவின் தாக்கம் இன்னும் குறையாமலே இருக்கிறாங்க. ஏன்னா அப்போ எடுத்த ஒரு டிசிஷன்ஸ் எல்லாமே இவர்களுக்கு தவறான ஒரு வழியில போயிருக்கும். தேவையில்லாத ஒரு சிக்கல்ல மாட்டிருப்பீங்க, தேவையில்லாத ஒரு பிரச்சனையில மாட்டிருப்பீங்க. அதிகமான பேர் பாத்தீங்கன்னா மாணவ செல்வங்கள், நம்ம kanni rasi மாணவ செல்வங்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் அந்த கேம்ஸுக்கு அடிக்ட் ஆயிருக்கிறாங்க. அதிகப்படியான kanni rasi அன்பர்கள், kanni rasi அன்பர்கள்ல 80% மாணவ பருவங்கள், அதாவது 15 வயதுல இருந்து 25 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மாணவ பருவங்கள் பாத்தீங்கன்னா அந்த ஆன்லைன் கேம்ஸ்ல அடிக்ட் ஆகுறது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல இவங்களுக்கு நாலேஜே இருக்காது. அந்த நாலேஜ் இல்லாமலேயே யாரோ சொல்றாங்க அப்படின்னு போய் அந்த ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி வீட்டுக்கு தெரியாமலேயே அந்த விஷயங்களெல்லாம் அனுபவித்து, அதனால கடன் பட்டு, இதனால வீட்டுல இருக்கவங்களோட தேவையில்லாம கோபப்பட்டு, இதெல்லாமே இந்த kanni rasi அன்பர்களுக்கு அதிகப்படியாக நடந்திருக்கு. அதனுடைய தாக்கம் தான் இந்த kanni rasi அன்பர்களுக்கு இப்போ நாங்க எந்த வழியில பயணிக்கிறது, எங்களுக்கு நாங்க போகக்கூடிய பாதை நல்ல பாதையா, இந்த பாதையில ஏதாவது ஒரு முட்கள் இருக்குமா, தேவையில்லாத தடங்கல்கள் இருக்குமா அப்படின்ற யோசிச்சு யோசிச்சே அதே இடத்துல நின்னுட்டு இருக்கிறாங்க. மூவ் ஃபார்வேர்டும் பண்ண முடியல, மூவ் பேக்வேர்டும் பண்ண முடியல. அந்த அளவுக்கு தேவையில்லாத தொந்தரவுகளை இந்த kanni rasi அன்பர்கள் அனுபவித்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாதம் ஆனி மாதம் உங்களுக்கு 11ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி சஞ்சாரம் செய்ய போறார். 10ல இருந்து 23ஆம் தேதி ஜூன் மாதம் அந்த புதனாகப்பட்டவர் 11ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றார். அதனால உங்களுக்கு தேவையான சில வரவுகள்ன்றது கண்டிப்பா வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக முடியறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இந்த ஆனி மாதம் அமைய போகுது. 10ஆம் இடத்துல சூரியன், உங்களுக்கு சூரியன் குரு திக்பலம் பெற்று இருக்கிறார். அதனால kanni rasi அன்பர்கள் நீங்க இந்த மாதத்துல குழப்பமே அடைய வேண்டாம். தேவையான ஒரு மாற்றங்கள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில பேருடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு தசா புத்திகள் நல்லா இருக்கும் போது என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா அவங்களே ஒரு மாற்றங்களை ஆட்டோமேட்டிக்காக பண்ணிருக்கு அந்த கிரகங்கள். ஆனா அந்த தசாபுத்திகள் மோசமாக இருக்கும்போது நம்ம அட்வைஸ் பண்றோம், நம்ம ஒரு டைரக்ஷன் கொடுக்குறோம், சார் நீங்க இந்த பக்கம் தான் போகணும், சார் நீங்க இந்த பக்கம் தான் மூவ் பண்ணணும், இந்த இடத்துல நீங்க மாற்றங்கள் பண்ணிக்கணும், இந்த மாதிரி செலவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது அந்த தசாபுத்திகள் அவர்களை அதை அக்செப்ட் பண்ண வைக்க விட மாட்டேங்குது. அவங்க ஒப்புக்கொள்ளவே மாட்டாங்க. நாங்க இங்க சொந்த வீடு இருக்குது, எங்களுக்கு எல்லாமே இங்கதான் இருக்குது, எங்களுடைய குழந்தைகள் படிக்கிறாங்க, நாங்க இங்க இருந்து எப்படி மூவ் பண்றது அப்படின்ற மாதிரியான அந்த கேள்விக்குறியிலேயே இருக்கிறாங்களே ஒழிய நம்ம அதற்குண்டான விடைகளை சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா அவங்க அந்த கேள்வியிலேயே நிப்பாங்களே ஒழிய விடைகளை, நம்ம சொல்ற விடைகளை அவங்களால கவனிக்கவே முடியாது. அது எப்படி வேலை செய்யுது அந்த தசா புத்தின்ற அந்த கிரகங்கள் இவர்களுக்கு கடுமையாக அந்த அனுபவிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு பட்சத்துல கண்டிப்பாக வேலை செய்து, அதுலயும் இந்த kanni rasi அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு கர்மாக்கள், அதாவது முன்னோர்களின் சாபம்ன்றது அந்த கேது அப்படியே கொடுத்துட்டு போயிட்டார். முன்னோர்கள் சாபத்தினால நீ இதை அனுபவி, நீ இதை அனுபவிச்சே ஆகணும். குடும்பங்கள்லாம் ரெண்டா போச்சு. எப்படி நம்ம மேல இருந்து கீழே கண்ணாடியை செதறணும் அப்படின்னு கீழே போட்டோம் அப்படின்னா ஒரு துகள் கூட மிஞ்சாது நமக்கு. அந்த அளவுக்கு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மிக பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க இந்த kanni rasi அன்பர்கள். எதை வச்சாலும் நீங்க இனிமே ஒன்று சேர்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு திடீர் டிசிஷன். இந்த kanni rasi அன்பர்கள் அந்த டிசிஷனை எடுத்துட்டு தான் நம்ம கிட்ட கன்சல்டேஷனுக்கே வர்றாங்க. நாங்க விவாகரத்து பண்ணியாச்சு, இனிமே எனக்கு எப்படி வாழ்க்கை சார், அவசரப்பட்டுட்டீங்களே, இன்னும் ஒரு 2 மாதம் பொறுத்திருக்கலாமே அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே அவங்க அந்த டிசிஷனை எடுத்துட்டு தான் நம்ம கிட்ட கன்சல்டேஷனே வராங்க. எதுக்காக நம்ம அடிக்கடி நம்ம பதிவுகள் போட்டுட்டே இருக்கிறோம்? இந்த மாதத்துல உங்களுக்கு இந்த மாதிரியா இருக்கு, கொஞ்சம் பொறுமையா இருங்க, இந்த மாதத்துல இந்த மாதிரியான ஒரு நன்மைகள்லாம் இருக்கு, இதை நோக்கி நீங்க ஃபார்வர்ட் பண்ணுங்க அப்படின்றதாக எதுக்காக நம்ம ஒரு டைரக்ஷன் கொடுத்துட்டே இருக்கிறோம்? நீங்க தவறான ஒரு முடிவுகளை எடுத்துக்க கூடாது. இப்போ இந்த மாதிரியாக இந்த யூடியூப் மூலமாக பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இதனுடைய பதிவுகள், இந்த பதிவுகள்லாம் ரொம்ப ஒரு தெளிவான ஒரு நோக்கத்தை கொடுக்குது. அந்த காலத்துல எல்லாம் ஜோதிடம் பார்க்கும்போது யாருக்குமே இந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு நாலேஜ் கிடையாது. இந்த காலத்து இருக்கக்கூடியவர்கள் 2K கிட்ஸுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. நம்ம மாத மாதத்திற்கு என்னென்ன தேவைகள்ன்றத நம்ம கண்டிப்பா சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த தேவைகள் மூலமாக அவங்க என்ன செய்யணும் செய்யக்கூடாது. இப்போ மாதத்துல நீங்க இந்த மாதம் நம்ம பலன் சொல்றோம், இந்த kanni rasi என்பர்களுக்கு நீங்க வெளிநாட்டு முயற்சிகள் நிறைய எடுக்கலாம், மேல் படிப்புலாம் நல்லா படிக்க வரும் உங்களுக்கு, தாராளமாக வெளிநாட்டு பல்கலைக்கழகத்துல நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அவங்க அதை கேட்டுட்டு ஈஸியா அப்ளை பண்றாங்க, ஈஸியா கிடைக்குது, எல்லாமே நல்லபடியா இருக்கு. இதுக்கு சப்போர்ட்டா இருக்கிறது நமக்கு அந்த தசாபுத்தி கிரகங்கள் தான். அதை நீங்க ஒரு வாட்டி பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். kanni rasi என்பர்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த ஆணி மாதம் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போது இந்த காலகட்டத்துல நிறைய ஒரு விஷயங்கள் உங்களால சாதிக்க முடியும், செய்ய முடியும். அதுதான் அங்க இருக்கக்கூடிய ஒரு நேரமே. ஏன்னா 10ஆம் இடத்துல சூரியன் குரு, அடுத்து உங்களுடைய 7ஆம் இடத்துல சனி. விட்ட வேலை, யார் யாரெல்லாம் வேலையை விட்டீங்களோ அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆணி மாதத்துல இந்த ஜூன் 15ஆம் தேதியில இருந்து 16ஆம் தேதி ஜூலைக்குள்ள உங்களுக்கு வேலைகள் முழுவதுமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். எந்த இன்டர்வியூக்கு போய் நீங்க எதை செலக்ட் பண்றது தெரியாது, அந்த அளவுக்கு நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். இதுல நீங்க வருமானம் அதிகமா இருக்கிறத மாத்திரம் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு வருமானம் தான் ஒரு முக்கியமான ஒரு எண்ணமா இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அப்புறம்தான். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு எல்லாம் எல்லாருக்குமே ஒண்ணு போலதான் அந்த கிரகங்கள் செயல்பட போகுது. அதனால வருமானம் எந்த இடத்துல அதிகமா தராங்களோ அந்த இடத்தை நோக்கி நகருங்க. அதே மாதிரி உயர் பதவிகளும் உங்களுக்கு தாராளமாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்திற்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதற்குண்டான வாய்ப்புகள், ஏதாவது எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா உடனே எழுதிடுங்க. எழுதிட்டீங்க அப்படின்னா நீங்க நீட்டா பாஸ் பண்ணி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா சூரியன்லாம் 10ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த அரசாங்கத்தின் மூலமாக வர வேண்டிய ஒத்துழைப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஈஸியா வர்றதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த kanni rasi அன்பர்களுக்கு அமைய போகுது. இந்த காலகட்டத்துல பெண்கள் பாத்தீங்கன்னா அதிகப்படியான முயற்சிகள் செய்யணும்.
பெண்களினுடைய லைஃப் இந்த ஆனி மாதத்துல ஒரு அப்படியே ஒரு ஸ்ட்ராட்டஜியே மாறப்போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் இருந்த kanni rasi பெண்கள் வேற, இப்ப இருக்கக்கூடிய kanni rasi பெண்கள் வேற. அந்த மாதிரியாக உங்களுடைய குணநலன்கள், உங்களுடைய அமைப்புகள், உங்களுடைய ஃபேமிலி லைஃப் எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதற்கு தேவையான முயற்சிகளை செய்யணும். வேலை வாய்ப்பு நிறைய ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. தொழில் சம்பந்தமான ஒரு அமைப்புகளும் இந்த பெண்களுக்கு, இந்த ராசி பெண்களுக்கு அதிகப்படியாக நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. kanni rasi அன்பர்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட விவகாரத்துல இந்த காலகட்டம் ஒரு பெற்றோர்களின் சம்மதம் கிடைக்குமா? நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம இந்த மாதத்துல சொல்லிடலாம், அடுத்த மாதத்துல சொல்லிடலாம், அடுத்த மாதத்துல சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரியாக ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அதை செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா செய்யலாம். உங்களுக்கு அப்பாவினுடைய ஆதரவு முழுமையாக இருக்கும். அப்பா உங்களுக்கு ஒரு தோள் சாயக்கூடிய ஒரு நண்பராக தான் இந்த kanni rasi அன்பர்களுக்கு இருப்பார். அவர் இல்லாம உங்களால இருக்கவே முடியாது. அந்த அளவிற்கு அந்த தந்தையினுடைய ஆதரவுன்றது இந்த kanni rasi அன்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும், ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டீங்கன்னா என்கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.